அன்பா நண்பர்களே, இது வந்து பொட்டல்புதூர்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல காவூருங்கிற இடம். இந்த காவூர் பக்கத்துல, இந்த பக்கம் காவூர் இருக்கு, இந்த பக்கம் பொட்டல்புதூர் இருக்கு. ஆஹ் இந்த இடம் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர், ஒன்று நாற்பதுக்குள்ளதான் இருக்கும். ஆஹ் இந்த இடம் விற்பனைக்கு இருக்கு. நல்ல அருமையான இடம். தார் ரோட்டு மேல, அங்க பாருங்க ரோடு காட்டுங்க, தார் ரோட்டு மேல ஒரு எண்பது தொண்ணூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வைக்கிற மாதிரி ஒரு நல்ல ஷெட் இருக்கு. கரண்ட் இருக்கு, அதுக்கு ஒரு ரூம் இருக்கு. அதே மாதிரி போர் இருக்கு, தொட்டி இருக்கு, உள்ள ஒரு பெரிய தொட்டி இருக்கு, தண்ணி வச்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, செங்க, அதாவது செங்க மாலை, செங்க மாலை அல்லது வந்து ஒன்று கோழி பண்ணை, எந்த மாதிரியான விஷயத்துக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். நமக்கு தார் ரோட்டு மேலே நல்ல வேலி, ஃப்ரண்ட்ல நல்ல வேலி போட்டிருக்காங்க, பேக்லேயும் வேலி இருக்கு. அதே மாதிரி சைடில் ரெண்டும் பொலி இருக்கு, எல்லாம் பாதுகாப்பாக இருக்கு. அதனால வேணுங்கிறவங்க ஒரு நல்ல அருமையான இடம், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எவ்வளவு குறைச்சி வாங்கி தர முடியுமோ.